ஃபிங்கர் நீங்கள் வைக்கிற விதமே சரியில்லைங்க. கரெக்டாக வைக்கணும். ஆ அப்படி நேராக வச்சு அந்த ஸ்கேனர் ஃபுல்லாக கவர் பண்ண. இன்னும் கொஞ்சம் முன்னாடி நவுத்தி வைங்க விரல. ஆ ஆ இன்னும் கொஞ்சம் பின்னாடி, ரொம்ப முன்னாடி நவுத்திட்டீங்க. நீங்கள் அப்போ செல்லையும் பிடிச்சிக்கிட்டு எதையும் பண்ண வேண்டாம். செல்லை கீழே வைங்க, மிஷினை கரெக்டாக வைங்க. ஒரு இடத்துல சொல்கிறேன். ஆ நேராக வைங்க, ரேகையை வந்து நேராக வைக்கணும். அது நே கரெக்டாக அந்த ரேகை விரல் வைக்கிற இடத்த காட்டுங்க, விரலை வைக்கிற இடத்துக்கு போங்க.
ஓகேவாண்ணா?
ஆ பேக் சைடு விரலை தூக்காதீங்க, கையை தூக்குறீங்க உயரமாக. கொஞ்சம் அந்த இப்படி மடக்கி வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த விரலை இப்படி கொஞ்சம் நேராக வைங்க. நெட் சென்டர்.
இப்போ நெட் சென்ட்ரு இந்த இ இ சேவை மையம் மாதிரி. ஆனால் இன்னும் அது இன்னும் வாங்கலை.
ஓகே ஓகே.
அது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக இது நம்மள்ட்ட அதிகமாக ஆளுங்க வந்து கேட்குறாங்க. ஏடிஎம் மூலமாக பணம் எடுக்கிறது, ஆதார் மூலமாக எடுக்கிறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
ம்
அதனால தான் வாங்குகிறேன்.
உங்கள் ஏரியா கடை பார்த்துட்டீங்களா? எந்த மாதிரி ஏரியாவில் கடை பார்த்துருக்கீங்க?
கடை கடை பிடிச்சி ரன்னிங் ரன்னிங் ரன்னிங்கில் தான் இருக்குது.
Very good.
கடையெல்லாம் பிடிச்சி. ஓ ஆமாம்,
எந்த டிஸ்ட்ரிக்டில் வருது நம்மளுது?
Ramanathapuram district sir.
Okay okay okay.
ஓ சார்,
Area நல்ல ஏரியா. இப்போ ராமநாதபுரம்னாவே நிறைய பேர் இந்த மீனவர்கள் இருக்காங்க. மாதம் மாதம் அவங்களுக்குலாம் காசு வாங்குறவங்க.
ஆமாம் சார்.
அப்புறம் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு என்ன, இப்போ எல்லாருக்குமே கவர்மெண்ட் காசு தருது. காலேஜ் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க வரைக்கும் இப்போ காசு தராங்க கவர்மெண்ட்ல.
ஹலோ. ஆ ஆ
அதனால இந்த நல்ல இதுதான் சார். இப்போ நல்ல தமிழ்நாடு பொறுத்த நல்ல பீச்சில் இருக்கு
சரி. ஆ சரி. Okay sir, okay sir. Sir இப்போ எனக்கு இது வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கைட்லைன்ஸ் பண்ணுங்கள்.
சார். உங்களுக்கு
வந்து எனக்கு நம் நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. நான்
என்ன என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன் சார்.
நோ ப்ராப்ளம் சார், போதும் சார். நானே உங்களுக்கு வீடியோ காலில் வந்து ஏதாவது டவுட்னா சொல்லித்தரேன்.
ஆ சரிங்க சார், சரிங்க.
தேவைப்பட்டா நேர்லயே வரேன், ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா?
ஓகே சார், ஓகே சார், ரொம்ப நல்லது சார். கடையை பார்க்க நேராக வந்துடுங்க, அதுதான் நல்லது.
ஆ அது நீங்கள் நீங்கள் வீடியோலாம் பார்ப்பீங்க.
ஆ
நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு ஏன் உறுதியாக சொல்கிறேன்?
ஆ சரிங்க சார்.
நஷ்டம் ஏன்னா அவங்க ஏடிஎம் கார்டு போட்டாலும் ரேகை வச்சாலும் பணம் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தரப்போகிறோம்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால உங்களுக்கு நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் நானே சொல்லி தரப்போறேன். அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாம இருக்கீங்க.
சரி சரிங்க சார்.
எந்த
சார் இன்னொரு இன்னொரு சார் இன்னொரு டவுட்டு.
ஆ
இப்போ வந்து நம்ம அந்த ஏடிஎம் மூலமாக அந்த பணம் கொடுக்குறோம், அந்த டெபாசிட் பண்ணுறோம்.
ம்
இப்போ நம்ம பேங்க்கு சைடில் இருந்து அவங்களுக்கு எதுவும் கமிஷன் போகுமா சார்?
டெபாசிட் பண்ணும்போது யாருக்கு கமிஷன்? உங்களுக்கு தான் சார் வரும்.
இல்லை, இந்த இப்போ இல்லை பேங்க்கு பேங்க்குக்காரங்களுக்கும் கொஞ்சம் பைசா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், ஒரு யூடியூப் பார்த்தேன்.
இல்லை, அது வந்து வேற ஆப்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா அது விளக்கம் சொல்கிறேன் பாருங்க.
ஆ ஆ
இப்போ ஆதார் மூலமாக ஒருத்தர் ரேகை வச்சு பணம் எடுக்கிறாருன்னா
ஆ
அதுக்கு வந்து லிமிட்டெடு, எல்லா இருபதாயிரம் தான் எடுக்க முடியும்.
சரிங்க சார். ஆ ஆ
அதுதான் அப்ரூவல் கொடுப்பாங்க. இப்போ அதிகபட்சம் இப்போலாம் வந்து சில பேங்க்லாம் பத்தாயிரம் தான் எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அப்படியா? சரிங்க சரிங்க சார்.
ஏன்னா இப்போ எல்லா பணமுமே நீங்களே எடுக்கும்போது அந்த வங்கிக்கு வந்து மக்கள் வருகை குறையுது.
ஆ
எங்களுக்கு அது இப்போ மக்களுக்கு எடுத்துறதுனால அந்த பேங்க் என்ன வருமானம் வரும்னா ஆர்பிஐ சைட்ல இருந்து ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. அதுக்கு
ஆ சரிங்க சார் சரிங்க சார்.
வங்கி சேவைக்கு காமனாவே ஆர்பிஐ சைட்ல இருந்து ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
அப்படியா? சரிங்க சரிங்க சார்.
அந்த சேவையை தான் நீங்க பண்றதுனால அந்த இன்சென்டிவ் உங்களுக்கு வந்துடும்.
ஆ சரிங்க சார் சரிங்க சார்.
அவங்களுக்கு குறையுதுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபதாயிரம் ஃப்ரீயா எடுத்துக்கோ,
ஆ சரிங்க சார்.
இருபதாயிரத்துக்கு நம்ம வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் எடுத்து.
சரிங்க சார் சரிங்க சார். சார் இது சார்ஜிங் நல்லா நிற்கும்ல சார்? சார்ஜிங்லாம்
ஆ சார்ஜிங்ல சார்ஜிங் வந்து ஏடிஎம் மிஷினுக்கு மட்டும் தான் அதெல்லாம் நல்லா நிற்கிது, மூணு நாள் வரைக்கும் நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை.
மூணு நாள் வரையும் நிற்கும். ஆ சரிங்க சார்.
அது சின்ன பேட்டரி தான் சார். சில பேர் என்ன பண்றாங்கன்னா செல்லுக்கு போட்டுட்டு நைட்டு போட்டு விடிஞ்சு எடுக்கிற மாதிரி அப்படிலாம் எடுக்கக்கூடாது.
ஆ
ஒரு பத்து நிமிஷம் போட்டால் போதும்.
பத்து நிமிஷம் போட்டால் போதும். ஆ ஆ ஆ சரி சரி.
மந்திரா மிஷினுக்கு வந்து உங்களுக்கு சார்ஜ் கிடையாது, உங்க செல்ல இருந்து அது எடுத்துக்கும்.
ஆ அப்படிங்களா? சரி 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 சரி.
இந்த அந்த ஒரு மிஷினுக்கு தான். அதுவே சில பேர்லாம் வாரம் ஒரு டைம் தான் சார் போடுறோம் அப்படிங்கிறாங்க.
சரிங்க சார் சரிங்க சார்.
நிற்கிது
சார் இப்போ ஆ ஆ சரிங்க சார். நம்மளுக்கு இந்த மிஷின் வந்த பிறகு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு கடையை பார்க்குறதுக்கு நீங்கள் இங்கே வருவீங்களா சார்?
இன்ஸ்டால் பண்றது எல்லாமே நாங்கள் இங்க இருந்தே சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு இருந்தாலும் நாங்க நேர்ல வந்து உங்க கூட நின்று ஒரு போட்டோ எடுக்கணும், நேர்ல வருவோம்.
ம்
நீங்க கவலைப்பட வேணாம்.
அப்படி அந்த.